வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் கிரக மண்டல பிரசன்ன முறையை பற்றி பார்க்க போகிறோம். கேள்வி: முன்னாள் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா மரண தண்டனையிலிருந்து தப்பி பிழைப்பாரா? கிரக மண்டல பிரசன்ன முறை இரட்டை எண்களை அடிப்படையாக கொண்டது. முதல் எண் 1லிருந்து 12 வரை ராசிகளை அடிப்படையாக கொண்டது. முதல் எண்ணாக பெறப்பட்ட எண் 12. பிரசன்ன லக்னம் 12வது ராசியான மீன ராசியில் உதயமாகின்றது. இரண்டாம் எண் 1 முதல் 90 வரை உள்ள உபப்பிரிவுகளை அடிப்படையாக கொண்டது. இரண்டாம் எண்ணாக தரப்பட்ட எண் 24. இது மூன்றாவது மண்டலமான சூரிய மண்டலத்தில் நான்காவது உபப்பிரிவான 8 டிகிரியில் அமைகின்றது. சூரியனுடைய மண்டலத்திலையும் ராகுவுடைய உபப்பிரிவுலையும் அமையுது. பிரசன்ன கேள்வி வெளிநாட்டு பிரதமர் பற்றியது. ராகு வெளிநாடு தொடர்புடைய கிரகம். சூரியன் ஆட்சியாளர்களை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். ஷேக் ஹசீனா முன்னாள் வங்கதேச ஆட்சியாளர். கேள்வி கேட்கப்பெற்ற நாள் 19/11/2025 காலை 6:48:35 AM. இடம் தாம்பரம். ராகு மகாதசை இருப்பு 9 மாதங்கள் 5 நாட்கள். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது லக்னாதிபதியான குருவுடைய நிலை. மீன லக்னத்தில் உதயமாக இருக்கு. ராசி அதிபதி குரு. குரு நாலாவது பாவமான கடகராசியில் 0 டிகிரி 51 நிமிடங்கள் வக்ரகதியில் இருக்கார். குரு கேதுவுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்புலையும் இருக்கார். குரு ஏறி இருக்கக்கூடிய மண்டல அதிபதி கேது ஆறாவது பாவத்தில் இருக்கார். ஆறாவது பாவம் வழக்குகளை குறிக்கும். ஆறாம் அதிபதியான சூரியன் எட்டாவது பாவத்தில் இருக்கார். எட்டாவது பாவம் வழக்குகளின் வாயிலாக பெறப்படுகின்ற தண்டனையை குறிக்கும். கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டலங்களை நடுப்பகுதியில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. சூரியன் கேது புதன், சந்திரன் ராகு செவ்வாய், புதன் சுக்கிரன் புதன், குரு கேது சூரியன், சுக்கிரன் குரு புதன், சனி கேது சந்திரன், ராகு கேது குரு குரு. கிரகங்கள் குறிக்காட்டக்கூடிய வீடுகளை பார்ப்போம். லக்னாதிபதியோட குறிகாட்டியை பார்ப்போம். குரு 6 8 ஆகிய பாவங்களை குறிகாட்டுறாரு. 6 வழக்கு, 8 தண்டனை பெறுதல். 9 கிரகங்களுமே எட்டாம் இடத்தை குறிக்காட்டுறதை கவனிக்க முடியும். நாலாம் அதிபதியான புதன் ஷேக் ஹசீனாவுடைய தாய்நாட்டை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். புதன் 3 7 8 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. எட்டாவது பாவம் அவருக்கு தாய்நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் அதனால் அவர் அங்கிருந்து டிரான்சிட் ஆகி இந்தியா வந்ததையும் மூணாவது பாவம் குறிக்கும். பிரசன்ன லக்னத்தை அடிப்படையில் தற்போது அவருக்கு ராகு மகாதசை நடக்குது. ராகு 12வது பாவத்தில் இருக்கார். 12வது பாவம் வெளிநாட்டை குறிக்கும். வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கிறதையும் குறிக்கும். ராகு 1 4 6, 8, 12 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. தசாநாதன் ராகு 4, 8, 12 ஆகிய பாவங்களோட தொடர்பு கொள்றாரு. 4, 8, 12 ஜாதகருக்கு தீமைகளை ஏற்படுத்துவதில் முதன்மையான பாவங்கள்னு பார்த்தோம். புத்திநாதன் செவ்வாய் மீன லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியாகி 9வது பாவத்தில் விருட்சக ராசியில் 16 டிகிரி 18 நிமிடங்கள் சொந்த மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்புலையும் இருக்காரு. புத்திநாதன் செவ்வாய் 2, 9 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறாரு. 9 பாதுகாப்பாக இருக்கிறது. புத்திநாதன் செவ்வாய் 8, 12 ஆகிய பாவங்களை சப்பு வாயிலாக குறிக்காட்டுறாரு. 8, 12 ஆகிய பாவங்கள் பிரச்சனைகளின் தீவிரத்தை குறிக்காட்டும். பிரசன்ன ஜாதக குறிகாட்டிகளில் பெரும்பான்மையான கிரகங்கள் 6, 8, 12ஓட தொடர்பு கொள்றதால இவருக்கு எதிர்வரும் காலங்களில் சாதகமற்ற சூழ்நிலையே நிலவும். ஷேக் ஹசீனா அவர்களுக்கு தற்போது ராகு தசையில் செவ்வாய் புத்தியில் குருவுடைய அந்தரம் டிசம்பர் 16 வரைக்கும் நடக்குது. டிசம்பர் 16 வரைக்கும் ஓரளவு சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். டிசம்பர் 16 2025லேருந்து பிப்ரவரி 15 வரைக்கும் இவருக்கு சனியுடைய அந்தரம் நடக்கும். சனி மீன லக்னத்திற்கு விரயஸ்தானத்தில் இருக்காரு. 6, 8, 12 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்களோட கூட்டு விளைவு உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. லக்கினத்திற்கு 6வது பாவம் விரோதம், வம்பு வழக்குகளையும், 8, 12 ஆகிய பாவங்கள் அதனால் ஏற்படக்கூடிய உயிர் ஆபத்தையும் குறிக்கும். ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிர்வர இருக்கின்ற சனி, புதன், கேது, சுக்கிர அந்தரங்கள் நெருக்கடியவும் உயிர் கண்டத்தையும் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பிட்டு சொல்லணும்னா வர டிசம்பர் 16லேருந்து வர வருஷம் 2026 ஜூலை 5 வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் ஜாதகருக்கு நெருக்கடியவும் உயிர் ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடும். மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.